வாடகை தராமல் கோர்ட்டுக்கா போற, இனி எப்படி நீ வெளியே போறன்னு பார்க்கிறேன். கோவையில் வாடகை பிரச்சினைக்காக குடியிருக்கும் வீட்டின் முன்பு கட்டிட கழிவுகளை கொட்டி அடாவடியில் ஈடுபட்ட வடமாநிலத்தைச் சேர்ந்த வீட்டின் உரிமையாளர் வெளியே செல்வதற்கு பாதையின்றி பரிதவித்த குடியிருக்கும் குடும்பத்தினர். கோவை பொன்னையா ராஜாபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் சாமுவேல். இவர் தனது மனைவி, மகள் மற்றும் மகன்கள் என குடும்பத்தினருடன் அதே பகுதியில் வசித்து வருபவரும் மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்தவருமான மோகன்ராவ் ஷிண்டே என்பவருக்கு சொந்தமான வீட்டில் வாடகைக்கு வசித்து வருகிறார். இதனிடையே மோகன்ராவ் ஷிண்டேவிற்கும் சாமுவேலுக்கும் இடையே வாடகை ஒப்பந்தம் தொடர்பாக சில ஆண்டுகளுக்கு முன்பு பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து சாமுவேல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்ததுடன் வாடகை பணத்தை நீதிமன்றத்தில் செலுத்தி வந்துள்ளார். ஆனால் வீட்டின் உரிமையாளரான மோகன்ராவ் ஷிண்டே மற்றும் அவரது மகனான ஆகாஷ் இருவரும் அவ்வப்போது சாமுவேல் குடும்பத்தினரிடம் வாக்குவாதம் செய்து தகராறில் ஈடுபடுவதும், சாமுவேலின் மகளான கல்லூரி மாணவியிடம் மோகன்ராவ் ஷிண்டேவின் மகன் ஆகாஷ் கிண்டல் கேலி மற்றும் அச்சுறுத்தல் போன்றவற்றில் ஈடுபடுவதும் தொடர்ந்து வாடிக்கையாக வந்துள்ளது. இந்த நிலையில் நேற்று மாலை சாமுவேலின் மனைவி மட்டும் வீட்டில் இருந்தபோது அவரது வீட்டின் முன்பாக மோகன்ராவ் ஷிண்டே ஒரு டிராக்டரில் கட்டிட கழிவுகளை கொண்டு வந்து கொட்டியுள்ளார். மேலும் சாமுவேல் மற்றும் அவரது குடும்பத்தினர் படியேறி வீட்டிற்கு செல்ல முடியாதபடி கட்டிட கழிவுகளை கொண்டு நிரப்பி சென்றுள்ளார். இதை அடுத்து சாமுவேல் கோவை ஆர்எஸ்புரம் காவல் நிலையத்தில் சம்பவம் குறித்து அளித்த புகாரின் பேரில் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதுகுறித்து அவர்கள் கூறும்போது, ஏற்கனவே மோகன்ராவ் ஷிண்டே மற்றும் அவரது மகனான ஆகாஷ் என இருவரும் தங்கள் குடும்பத்திற்கு பல்வேறு வகையில் அச்சுறுத்தல்களை ஏற்படுத்தி வந்ததாகவும், குடியிருந்து வரும் வீட்டின் குடிநீர் இணைப்பு, மின் இணைப்பு ஆகியவற்றை துண்டித்து விட்டதாகவும், வீட்டின் ஜன்னல் கண்ணாடிகளை உடைத்து சேதப்படுத்தியதாகவும் தெரிவித்தார். இது தொடர்பாக காவல்துறையில் புகார் அளித்ததால் காவல்துறையினரும் உரிய நடவடிக்கை எடுப்பதில்லை என்றும், தனது சகோதரியான கல்லூரி மாணவி கல்லூரிக்கு செல்லும் பொழுது மோகன்ராவ் ஷிண்டேவின் மகன் ஆகாஷ் கிண்டல் செய்தபோது அதை தட்டி கேட்டதால் தன்னை தாக்கியதாகவும் தெரிவித்தார். எனவே தொடர்ந்து தங்கள் குடும்பத்தினருக்கு அச்சுறுத்தல் செய்து வரும் மோகன்ராவ் ஷிண்டே மற்றும் ஆகாஷ் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டனர்.
ஹலோ, போயிட்டு சரி. போது வண்டி ஓட்டிட்டு வந்து நடந்து வரும்போது இடிக்கிற மாதிரி வராங்க. இதெல்லாம் சொன்னால் தான் நல்லா இருக்குங்க.
இல்லை, அது ஃபுட்டேஜ் தொடர்ந்து தொந்தரவு பண்ணாங்க.
இருக்கும்போது ஓகே.
வணக்கங்க, என் பேர் இமானுவேல். நான் இங்கே இந்த வீட்டில் வந்து 2020 நாங்கள் குடி வந்தோம். இங்கே குடி வந்தது எங்களுக்கும் ஹவுஸ் ஓனருக்கும் கொஞ்சம் வாய் தகராறு ஆகிட்டு இருந்தது. அப்புறம் வாடகை நாங்கள் கொடுத்துட்டே இருந்தோம், கொடுக்கல கொடுக்கலன்ட்டு இருந்தார். அது போக நாங்கள் போகியத்துக்கு ஃபஸ்ட்டு வரும்போது எங்கள்கிட்ட இருந்து பணம் வாங்கி வச்சிருந்தார். அப்புறம் நாங்கள் இதை கேட்க போய் எங்களுக்கு டாக்குமெண்ட் எழுதித்தாங்கன்னு சொல்லி கேட்க போய் தான் தொடர்ந்து எங்களுக்கு பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கிறாரு. இவர் வந்து மகாராஷ்டிரா சேர்ந்தவர். இங்கே வந்து நகை கடை ஜுவல்லரி வச்சிருக்கிறாரு. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீட்டு முன்னாடி வந்து நானும் தம்பி இல்லாதப்போ அம்மா மட்டும் இருந்திருக்காங்க, அப்பா இருந்திருக்காங்க. ஜல்லி இந்த இதெல்லாம் கொட்டிட்டு போயிருக்கிறாங்க, கல் எங்கேயோ இடித்த பொருள் எல்லாம் இங்கே கொட்டிட்டு போயிருக்கிறாங்க.
பாத்ரூம்.
அப்போது நாங்கள் இதை தான் நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். நாங்கள் தொடர் தொந்தரவு கொடுத்துட்டு இருக்கிறாரு. இப்போ காவல் நிலையத்தை மீறி, கோர்ட்டை மீறி, சிவில் கேஸ் போயிட்டு இருக்கும்போது கோர்ட்டை மீறி தண்ணியை அடைக்கிறதோ இல்லை லெட்டின் அடைக்கிறதோ இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஆனால் போலீஸை மீறி போலீஸ் அவங்க கூப்பிட்டு வார்ன் பண்ணி விட்டுமே இவர் மீறி மீறி பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி தொடர் தொந்தரவு கொடுத்துட்டு எங்களுக்கு பிரச்சனை பண்ணிட்டுருக்காரு. அப்புறம் தங்கச்சி போகிறப்ப வரப்பெல்லாம் கிண்டல் பண்ணுறது, வண்டியை இடிக்கிற மாதிரி வர்றது, ரொம்ப எங்களுக்கு அவ்வளோ மன உளைச்சல் பண்ணிட்டு இருக்கிறாரு எங்களுக்கு தொடர்ந்து இந்த மாதிரி.
போலீஸ் என்ன சொல்கிறாங்க?
போலீஸ் வந்து விசாரிக்கிறோம் அப்படின்னா அவங்களோட கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிறாங்க. எடுத்துட்டு போன தடவை அவருக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, இந்த மாதிரி நாய் வந்து விட்டு கடிக்க விடுறாங்க அப்படின்னு சொல்லி. அவரோட வீடு தள்ளி, எங்கள் வீடு தள்ளி ஒரு 15 17 20 வீடு தள்ளி தான் அவர் வீடு. நாங்கள் நாய் விட்டு கடிக்கிறோம்னு சொல்லி விசாரிக்கிறேன்னு பேரில் சிவிலில் வந்து போலீஸ் வந்து தலையிட்டு பேசுகிறாங்க.
இல்லை, இப்போ போலீஸ் சிவிலில் தலை
எங்களுக்கு வந்து ஒரு தலைபட்சமாக அவங்க பக்கமே பேசுகிற மாதிரி இருக்குது. அதனால் இப்போ நாங்கள் அடுத்தது புகார் நாங்கள் நடவடிக்கை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம்.
இப்போ வீட்டில் இருக்கவங்களுக்கு எந்த மாதிரியான தொல்லை கொடுக்கும்?
இந்த இப்போ கல் வந்து இன்றைக்கி வந்து இறக்கி போட்டிருக்கிறாங்க, கல் இறக்கி போட்டிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து கேட்டை கழட்டிட்டு போனாங்க, அஸ்திவாரத்தை இடித்து உடச்சிருக்கிறாங்க, அப்புறம் ஆசிட் எல்லாம் ஊற்றிருக்கிறாங்க தண்ணியில். இது எல்லாமே நாங்கள் தெரியப்படுத்திட்டே இருக்கிறோம். இவர் ஹவுஸ் ஓனர் ஒவ்வொரு டைம் பிரச்சனை பண்ண பண்ண நாங்கள் ஒவ்வொன்றா நாங்கள் காவல் நிலையத்துக்கு வாங்க தெரியப்படுத்திட்டு தான் இருக்கிறோம். ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையும் அவர் மேலே, ஹவுஸ் ஓனர் மேலே எடுத்த மாதிரி எனக்கு தெரிஞ்சதில்லை.